திருச்சி மாவட்டம் லால்குடி நகராட்சி பணியாளர்களை மதுபோதையில் அவதூறாக பேசி வரும் திமுக நகராட்சி துணைத் தலைவியின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அனைத்து பணியாளர்களும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதல்வர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கு தெரிய வேண்டும் எவ்வளவு பெண்கள் கஷ்டப்பட்டு பணி செய்கிறார்கள் என்று. திருச்சி மாவட்டம் லால்குடி நகராட்சியில் துணைத் தலைவியாக சுகுணா பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் துணைத் தலைவியின் கணவர் ராஜ்மோகன் என்பவர் நகராட்சி அலுவலகத்தில் வேலை பார்த்து வரும் அலுவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களிடம் அவமரியாதையாக நடந்து கொள்வதாக கூறி அலுவலக பணியாளர்கள் உட்பட நூத்தி ஐம்பது பேர் நகராட்சி அலுவலகத்தை பூட்டிவிட்டு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து உதவி களப்பணியாளர் தமிழ்மொழி கூறுகையில், நகராட்சி துணைத் தலைவியின் கணவர் ராஜ்மோகன் என்பவர் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்களையும் குறிப்பாக பெண் பணியாளர்களை அவமரியாதையாகவும் இழிவாகவும் பேசி அலுவலக பணியை செய்ய விடாமல் தடுத்து வருகிறார். யாரையாவது குறிப்பிட்டு பேசும்போதே அவர்களுக்கு யாராவது சாதகமாக பேசினால் பேசுபவர்களின் ஜாதியை சொல்லி திட்டி விடுகிறார். மேலும் அது போதையில் நகராட்சி வாட்ஸ்அப் குரூப்பில் பெண் பணியாளர்களை அவதூறாக பேசுவதுடன் என்னையும் மற்றவர்களுடன் இணைத்து வைத்து அசிங்கமாக பேசுகிறார். ஒரு அலுவலகம் என்றால் ஆண் பெண் என இருபாலரும் தான் பணியாற்றுவார்கள். யார் யாருடன் பேசினாலும் துணைத் தலைவியின் கணவர் ராஜ்மோகன் இது என்ன லாஜா என்னும் யார் யார் கூட பேசினாலும் அவர்களை சேர்த்து வைத்து பேசுவதும் வழக்கமாக வைத்திருக்கிறார். நாங்கள் வேலை பார்ப்பதா என்று தெரியவில்லை. இந்த அலுவலகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இருப்பதில்லை. யாராவது இதை அவரிடம் தட்டி கேட்டால் அவர்கள் ஜாதி பெயரை சொல்லி மிரட்டுகிறார். அலுவலகத்தில் யாரிடமும் பேச முடியவில்லை. நாங்கள் அதிகாரிகளிடம் பேசினால் அவர்களையும் எங்களையும் சேர்த்து வைத்து அசிங்கமாக பேசுகிறார். தமிழக முதலமைச்சர் பெண்கள் உறுப்பினர் என்றால் பெண்கள் தான் பேச வேண்டும், அவர்களது கணவர்கள் தனிப்பட்ட விதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லையா? தயவு செய்து இதனை முதலமைச்சருக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கோ கொண்டு சேருங்கள். பெண்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பணிபுரிகிறார்கள் என்று தெரிய வேண்டும். பெண்கள் வேலை செய்யக்கூடாதா? பெண்கள் நாங்களெல்லாம் சென்று விடுகிறோம், ஆண்களை மட்டும் வைத்து வேலை பாருங்கள்.
பணியாளர்களை வந்துட்டு ரொம்ப அவதூறாவும் இழிவாவும் பேசிட்டே வர்றாங்க. எந்த வேலையுமே செய்ய விடுறதே கிடையாது. ஆபீஸ்க்குள்ள வந்து நாங்க எங்க உட்கார்ந்திருந்தாலும் போட்டோ எடுத்து ஆபீஸ்க்குள்ள இருக்க நபரே போட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி இவங்க எங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க, இவங்களுக்கு என்ன வேலை, எங்களை வந்துட்டு வேலையே செய்ய விடாம பண்றாங்க. அதுவும் பெண்கள் பணியாளர்கள்னா வேலையே செய்ய விடுறதே கிடையாதுங்க. அப்படி யாராவது ஒருத்தர் வந்துட்டு இவங்களுக்காண்டி பேசணும்னு போனாங்கன்னா ஜாதி பேரை சொல்லி இழுத்து அவங்களையும் அவமரியாதை செய்யறாங்க. எந்த அதிகாரியுமே வேலை செய்ய விடுறதே கிடையாதுங்க.
இது ப இதை பத்தி யார்கிட்ட புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்ல பேர
ஆஹ் புகார் கொடுத்திருக்கேன். தனிப்பட்ட விதமா என்ன வந்துட்டு இருபத்தி மூணாம் தேதி போன மாசம் இருபத்தி மூணாம் தேதி என்ன வந்து இழிவுபடுத்தி பேசுனாங்க. என்னை வந்துட்டு ஆபீஸ்க்குள்ள வரக்கூடாதுன்னு, என்னை வந்துட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல வந்துட்டு வெளியில பேசுனதுனால நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணினேன். ஆனா கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இருபத்தஞ்சாம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டு இனிமேட்டு என் விஷயத்தை தலையிட மாட்டேன்னு சொல்லி என்ன அனுப்பிச்சுட்டாங்க. ஆனாலும் நேத்து முத நேத்து என்ன ஆச்சுன்னா, நேத்து அதே துணைத் தலைவர் கணவர் ராஜ்மோகன் வந்துட்டு வாட்ஸ்அப்ல சரக்கு அடிச்சுட்டு அசிங்கமா அவதூறா என்னை பத்தி பேசிருக்காங்க. என்ன இன்னொருத்தவங்க கூட வச்சு இழிவா பேசிட்டே வந்துட்டே இருக்கிறாங்க. எங்களால வேலையே செய்ய முடியல. நாங்களாம் இங்க வேலை செய்யறதா என்னதுங்க பண்றது? நாங்க இங்க வேலை செய்ய வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்? இந்த ஆபீஸ்க்கு வர்றதெல்லாம் லாட்ஜா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. ஒரு அலுவலகம்னா அதுல ஆண்கள் ப- ஆண்களும் தான் இருப்பாங்க, பெண்களும் தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் வேலை செய்யணும். அதுக்காண்டி எந்த ஆண்கள்